ஆண்டவராக இயேசு கிருஷ்ணன் நாமத்தினாலே மீண்டும் இந்த காது உள்ளவன் கேட்க கடவன் என்கிறதான தலைப்பின் கீழ் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம் ஒவ்வொரு வாரமும் சபைக்கு ஆவியானவர் சொல்லுகிறதை நாம் கவனித்து கொண்டே வருகிறோம் அதுவும் குறிப்பாக ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிற காரியத்தை நாம் கான்சென்ட்ரேட் பண்ணிக்கொண்டே இருக்கிறோம் இதில் கர்த்தருடைய சத்தத்தை குறித்து நாம் கவனித்து கொண்டு வருகிறோம் ஒவ்வொரு வாரமும் கர்த்தர் எப்படி சபையோடு கூட பேசுகிறார் என்னென்ன விதத்தில் பேசுகிறார் என்பதை நாம் பார்த்துக்கொண்டே வந்தோம் இந்த வாரம் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒன்றாஜாக்களின் புத்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்திலிருந்து நாம் பார்க்க போகிறோம் பூமி அதிர்ச்சிக்கு பின் அக்கினி உண்டாயிற்று அக்கினியிலும் கர்த்தர் இருக்கவில்லை அக்கினிக்கு பின் அமர்ந்த மெல்லிய சத்தம் உண்டாயிற்று இந்த மெல்லிய சத்தத்தை தான் எளியா கேட்டார் இந்த மெல்லிய சத்தத்தை தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம் சபைக்கு ஆண்டவர் எப்பொழுதும் வெறும் இடி முழக்கத்தைப் போல பேசுகிறதில்லை எப்பொழுதும் கர்த்தர் பெருவளத்து இறச்சலை போல பேசுகிறதில்லை எப்பொழுதும் கர்த்தர் எக்கால சத்தத்தை போல பேசுகிறதில்லை இதெல்லாம் கர்த்தர் பேசுகிற மெத்தட் தான் பல மெத்தட் இருக்கு ஆண்டவர் ஒரு சபைக்கு பேசுறது ஆனால் கர்த்தர் பேசுகிற இன்னொரு விஷயம் இருக்கு என்னன்னு கேட்டா மெல்லிய சத்தம் மைல்டா கர்த்தர் பேசுவார் இந்த மெல்லிய சத்தம் எப்பொழுது பேசப்படுகிறது அந்த மெல்லிய சத்தம் ஏன் பேசப்படுகிறது என்பதுதான் ரொம்ப முக்கியம் இன்னைக்கு ஊழியக்காரங்களா இருக்கட்டும் சரி சபையா இருக்கட்டும் சரி பயங்கர கிராண்டா இருக்கணும் நம்ம விரும்புகிறோம் பயங்கர பிரபகண்டமாக இருக்கணும்னு விரும்புகிறோம் இன்னும் சொல்ல போனால் பயங்கர கமர்ஷியலாக இருக்கணும்னு விரும்புகிறோம் இன்னும் சொல்ல போனா இடி முழக்கத்தை போல் அடுத்தவங்களை போட்டு நவுத்தி எடுக்கணும் நம்ம விரும்புகிறோம் நம்ம அடுத்தவங்களை குற்றப்படுத்துறதுல சபைக்கு நிகர் இன்றைக்கி யாருமே கிடையாது அவன் கேட்டவன் அவன் பரலவத்துக்கு வரமாட்டான்னு சொல்கிறதுக்கு எல்லா ஊழியக்காரங்களும் தயாராக இருக்கிறாங்க எல்லா சபையும் தயாராக இருக்குது ஆனால் நான் நல்லவே நான் பரலவத்துக்கு வருவேனான்னு கேட்டால் அதுதான் பெரிய பிரச்சனையே இந்த எளியாவுடைய வாழ்க்கையை எடுத்து பாருங்க எளியா வந்துட்டு பரலோகத்துக்கு ஏறி போக போகிறாரு அன்னைக்கு அவர் ஏறி போக போறாருன்றது அவருக்கு தெரியுது அவர் சொல்றாரு இன்று நான் எடுத்துக்கொள்ளப்பட போகிறேன் உனக்கு என்ன வேணும்னு கேட்கிறார் எலிசாவை அவர் என்று எடுத்துக்கொள்ளப்படுவது எலிசாவுக்கு தெரியுது தீர்க்கதரிசிகளின் புத்தரர் வந்து கேட்கறாங்க இன்று உன்னுடைய எஜமான் எடுத்துக்கொள்ளப்பட போகிறாரே அப்படின்னு அவன் சொல்றான் எனக்கு தெரியும் நீங்கள் சும்மா இருங்கள் என்று அந்த எளியா எடுத்துக்கொள்ளப்படுவது தீர்க்கதரிசிகளின் தீர்கதர்சிகளின் புத்திரருக்கு தெரியுது அவங்களே சொல்றாங்க இன்னைக்கு எளியா எடுத்துக்கொள்ளப்பட போறாரு அப்படின்னா ஒரு எளியாவுடைய சாட்சியின் வாழ்க்கையை பாருங்க பரலோகத்துக்கு அவன் எடுத்துக்கொள்ளப்பட போகிறான் என்கிற காரியம் அந்த ஊருக்கே தெரியுது அப்படி ஒரு ஸ்பிரிச்சுவல் லைஃப் அப்படி ஒரு ஊழியக்காரனுடைய ஊழியம் இதுதான் நாம் வாழ வேண்டியதான ஒரு வாழ்க்கை இன்னைக்கு நாம இந்த வாழ்க்கை வாழ்றது இல்லை ஆனா நாம என்ன சொல்றதுக்கு தயாரா இருக்கிறோம்னா இடி முழக்கத்தை போல பேசுறதுக்கு ரெடியா இருக்கிறோம் இடித்து உரைத்து பேசுறதுக்கு ரெடியா இருக்கிறோம் ஆனா வசனம் சொல்றது சபை கேட்க வேண்டிய மிக முக்கியமான சத்தம் என்னன்னா மெல்லிய சத்தம் இந்த மெல்லிய சத்தம் எப்போ வருது பார்த்தீங்கன்னா பூமி அதிர்ச்சிக்கு பின் அக்கினிக்கு பின் அப்படின்னா என்ன அர்த்தம் கர்த்தர் பல வகையில் சபைக்கு பேசி பார்க்குறாரு பேசி பார்த்த பிறகு சபை அதற்கு உடன்படவில்லை என்னங்க சொல்கிறீங்க எலியாவுடைய வாழ்க்கை அப்படிப்பட்டதான ஒரு வாழ்க்கையா அப்படின்னு கேட்டிங்கன்னா எலியா யார் என்று கேட்டால் த மோஸ்ட் சக்ஸஸ்ஃபுல் பர்சன் இன் தி மினிஸ்ட்ரி அவருடைய ஊழியத்தில் அவரை பாரி சக்ஸஸாக பண்ணவங்க ஒருத்தர் கூடமே இல்லைன்னு நம்ம தைரியமாக சொல்லலாம் அப்படிப்பட்டதான எலியா அவருடைய சாட்சியை குறித்து அவரே சொல்றாரு கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் அவருடைய பட்டப்பேரே அதுதான் அப்படிப்பட்டதான எலியா இன்னைக்கு ஒரு கொகைக்குள்ள போய் மறைஞ்சிருக்கிறார் ஒரு முகத்தை மூடிட்டு உட்கார்ந்து என்ன காரணம் எலியா இந்த ராங் பிளேஸ் சபை தப்பான இடத்துல இருக்கிறது சபை தப்பான இடத்துல இருக்கும்போது கர்த்தருடைய இடி முழக்கத்தின் சத்தம் தேவைப்படாது கர்த்தருடைய தன் அக்கினி சத்தம் அங்கே தேவைப்படாது அதெல்லாம் பச்சித்திரம் எலியாவுக்கு நல்லா தெரியும் கர்த்தர் இந்த நிலைமையில போனா என்ன அழிச்சு போட்டுருவார் இப்ப கர்த்தருக்கும் நல்லா தெரியும் எலியாவை இப்படி சொன்னா காப்பாத்த முடியாதுன்னு கர்த்தர் எப்படி பேசுறாரு தெரியுமா மெல்லிய சத்தம் இந்த மெல்லிய சத்தம் எது தெரியுமா அப்படியே வனாந்திரத்துல மனவாட்டியை மனவாளன் தான் தோழியை சாய்த்து கொண்டு பேசி கொண்டு வருகிற சத்தம் தான் மெல்லிய சத்தம் பல இடங்களில் கர்த்தர் பேசுகிறார் இடி முழக்கத்தை கத்தை போல பேசுனார்னு பார்க்கிறோம் தேவன் வந்து அந்த மலை மேல இறங்குறார் சீனாய் மலை மேல அந்த ஜைஜாண்டிக்கான காட்சியை பார்த்துட்டு ஜனங்க சொல்றாங்க கர்த்தர் பேச வேண்டாமோ நீ பேசு ஏன்னா இந்த ஜெய காட்சியோடு காட்சியோட இருக்கிற தேவனை நாங்கள் பார்க்க விரும்பல எங்களால் முடியாதுன்றாங்க அது தேவனுடைய மிக பயங்கரமான சுபாவம் அதை பார்க்க முடியல அவங்களால அந்த சத்தம் அவங்களால கேட்கவும் முடியல எத்தனையோ முறை கர்த்தருடைய சத்தத்துக்கு விலகி ஓடுறாங்க தோட்டத்துக்குள்ள தேவன் வராரு அந்த இடத்துல அவருடைய தோட்டத்தில் அவர் உலாவுகிற சத்தத்தை கேட்டு ஆதாம் விலகி ஓடி விருட்சங்களுக்குள்ளே மறைந்து கொண்டான் இருக்கு அந்த சத்தத்தை அவனால கேட்க முடியல காரணம் கர்த்தருடைய சத்தம் அப்படிப்பட்டதான சத்தம் இந்த சத்தத்தோட வந்தா இப்ப எளியாவை பேச முடியாது இப்ப கத்தர் எந்த சத்தம் போடுறார் தெரியுமா மெல்லிய சத்தத்தை போட்டார் இந்த மெல்லிய சத்தம் வெரி இம்பார்ட்டன்ட் என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த அமைதியாய் மனவாட்டியை தன் தோழிலே சாய்த்து கொண்டு இந்த அமைதியாய் பேசக்கூடிய மெல்லிய சத்தம் தான் பல நேரங்களில் நமக்கு கை கொடுக்கும் சபை கடித்து உணர்ந்துக்கிறதுக்கு தயாரா இருக்குது ஆனால் ஆற்றி தேற்றுவதற்கு இன்னைக்கு தயாராக இல்லை எலியா என்கிற மனுஷன் கோய்கொள்ள போய் உட்கார்ந்து இருக்கிறான் எப்பொழுதும் கத்தருக்கு முன்பாக நிற்க வேண்டியவன் இன்னைக்கு பயந்து போய் உட்கார்ந்து இருக்கிறான் எப்பொழுதும் கத்தருக்கு முன்பாக நின்று தைரியமாய் மனுஷன் முன்பாக சாட்சி கொடுக்கிறவன் மனுஷருக்கு பயந்து ஒரு பெண்ணுக்கு பயந்து கொண்டு போய் உள்ளே உட்கார்ந்து ஆகவே அவனால் தேவனை சந்திக்க முடியவில்லை தேவனை சந்திக்க முடியாத அவனால் மனுஷனை சந்திக்க முடியாது இது மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க மனுஷ சமூகத்தை நீங்க நிக்கணும்னா தேவ சன்னிதில மனுஷனுக்கு நீங்க தைரியமா பிரசங்கம் பண்ணணும்னா அதுக்கு முன்பாக தேவ சமூகத்தை நிக்கிறவனா இருக்கணும் தேவ சமூகத்தில் நிற்க முடியாத ஊழியக்காரனால் தேவ சமூகத்தில் நிற்க முடியாத ஒரு விசுவாசியால மனுஷ சமூகத்தில் நிற்க முடியாது வசனம் தெளிவாக இருக்கு நீ தேவனுக்கு முன்பாக நில் மனுஷனுக்கு முன்பாக அவர் உன்னை நிறுத்துவார் ஆனால் இன்னைக்கு என்ன நடக்குது நம்ம தேவனுக்கு முன்பாக நிற்கிறதுக்கு நேரம் இல்லை எல்லாம் ரொம்ப பிஸி ஆனால் மனுஷனுக்கு முன்பாக இடிமொளக்கத்தை போல பேசணும்னு ஆசைப்படுறோம் கத்தர் சொல்கிறார் கொஞ்ச நாள் வா நான் உங்கள்கிட்ட மெல்லிய சத்தத்தை நான் பேசுகிறேன் ஒரு அமைதியான சத்தம் அந்த சத்தம் எலியாவை உணர்த்துகிறது என்ன சொல்லி உணர்ந்தது தெரியுமா எலியாவே உனக்கு இங்க என்ன வேலை யூ ஆர் இந்த பிளேஸ் எலியா நீ தப்பான இடத்தில் நின்று கொண்டு இருக்கிறாய் பல நேரங்களில் சபை இப்பொழுது தப்பான இடத்தில் நிற்கிறது இந்த சபை தப்பான இடத்தில் நிற்கிறதை இடித்து உரைத்து சொல்லக்கூடியதான எத்தனையோ ஊழியக்காரர்கள் இருக்கிறார்கள் அது உண்மைதான் அதற்கு செவி சாய்க்காத சபைகளை கத்தர் என்ன செய்ய விரும்புகிறார் நாம் நினைக்கிறோம் அதோடு கூட கத்தர் அதை அடித்து உடைத்து அதோடு கூட நிர்மூலம் பண்ண விரும்புகிறார் இல்லை ஆண்டவர் சொல்றார் இன்னும் ஒரு விஷயம் நான் பேசட்டும் இன்னும் ஒரு விஷயம் நான் அவரோடு கூட பேசட்டும் மெல்லிய சத்தத்தோடு கூட பேசட்டும் எத்தனையோ முறை நான் உன்னை கடிந்து கொண்டேன் எத்தனையோ முறை நான் உமக்கு விரோதமாக வந்து நின்றேன் எத்தனையோ முறை உமக்கு விரோதமாக என் செயல்களை செய்து பார்த்தேன் ஆனாலும் நீ செவி சாய்க்கவில்லை நான் மெல்லிய சத்தத்தை உன்னோடு கூட பேசட்டும் நெபுக்த நேச்சாரை எடுத்து பாருங்க ரெண்டாம் அதிகாரத்துல இருந்து கத்தரை அவங்கள்ட்ட பேசிக்கிட்டே இருக்கிறார் மூணாம் அதிகாரத்தில் திருப்பி ஒரு தப்பு செய்வான் திருப்பி நாலாம் அதிகாரத்தில் இன்னொரு தப்பு செய்வான் இப்ப கத்தர் அவனோடு கூட பர்சனலாக பேசுறார் ரெண்டாம் அதிகாரத்தில் தானியல் வழியாக பேசினாரு மூணாம் அதிகாரத்துல சாத்ராபி வழியா பேசினாரு இரண்டாம் அதிகாரத்துல வெளிப்பாடு மூன்றாம் அதிகாரத்துல தரிசனம் இதெல்லாம் பார்த்த நேபுகாத் நேச்சார் மனம் திரும்பல திருப்பி சொன்னார் நான் கட்டிய மகாபாபிலோன் அவன் வாழ்க்கையில மிகப்பெரிய பின்மாற்றம் இப்ப அவனை திருத்தனம் வேற வழியே இல்லை யாரை கொண்டும் கத்தர் பேசல நேரடியாக பேசினார் அவனுக்குள்ளாக அவர் பேசினார் அவன் ஏழு வருஷம் கழிச்சு சொல்றான் அந்த தேவனை அல்லாமல் வேற தேவன் இல்லை அதான் நான் உங்களுக்கு சொல்றேன் இந்த மெல்லிய சத்தத்துக்கு செவி கொடுங்க மெல்லிய சத்தத்தை பேச விடுங்க சபையில் கத்தர் பேசட்டும் பல நேரங்களில் அந்த மெல்லிய சத்தத்துக்கு நம்ம இடம் கொடுக்கறதில்ல நான் என்ன இடம் கொடுக்கறது இல்லைனா உட்காந்து கேட்கறதுக்கு இடம் கொடுக்கறதில்ல ஒரு இடத்துல போய் நம்ம உட்காரணும் இல்லையா இப்போ எளியா போய் ஒரு உட்கார்ந்து உட்கார்ந்துருக்கிறாரு அந்த கொகைக்கு வெளியே எத்தனையோ சத்தம் கேட்குது எந்த சத்தமும் எளியாவுக்கு பயத்தை தான் உண்டாக்குகிறது எந்த சத்தமும் அவனுக்கு மனமாற்றத்தை உண்டாக்கவில்லை அவன் நினைக்கிறான் ஐயோ கத்தர் பச்சிக்கிற அக்னியா இருக்கிறாரு பெரிய பூமி அதிர்ச்சி கேட்குது ஐயோ இங்கே பெரிய காரியங்கள் நடக்குது எல்லாம் சொல்கிறான் ஆனால் அந்த இடத்துல அவனுக்கு அது மனமாற்றத்தை உண்டாக்கவில்லை அவனுக்குள்ள எந்த ஒரு பெரிய மனமாற்றத்தை அவனுக்கு கொண்டாடவில்லை காரணம் என்ன அந்த மெல்லிய சத்தம் தான் அவனுக்கு மனமாற்றத்தை கொண்டு வரும் கர்த்தர் பார்த்தாரு எந்த சத்தத்தினாலும் ஏற்படாத மாற்றத்தை நான் மெல்லிய சத்தத்தில் அவனுக்கு கொண்டு வருவேன் என்று விரும்பினார் இன்னைக்கும் ஆண்டவர் சபைக்கு தான் பேச விரும்புகிறார் நீ உட்கார்ந்து கொஞ்சம் ஆராய்ந்து பார் கொஞ்சம் ஆண்டவருக்கு டைம் கொடுங்க பல நேரத்தில் நம்ம கேட்கணும் இல்லையா ஆண்டவர்கிட்ட ஆண்டவரே ஏன் என் வாழ்க்கையில் இப்படிலாம் நடக்குது ஏன் ஏசப்தி துரத்துறா நான் நல்லதானே ஊழியம் பண்ணிக்கிட்டு இருந்தேன் நான் நல்லதான ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ்றேன் ஏன் என் வாழ்க்கையில் பிரச்சனை ஏன் என் வாழ்க்கையில் உபத்துறோம் ஏன் என்னை துரத்துறாங்க ஏன் என்னை பின்னாடி இவ்வளோ பிரச்சனை என்னை துரத்திக்கிட்டே இருக்குது எனக்கு ஒரு நிம்மதியே இல்லையே கத்தர் சொல்கிறார் வந்து ஒரு இடத்துல உட்காரு முதல்ல நான் அவங்ககிட்ட கொஞ்சம் பேசட்டும் ஏன்னா நம்ம ஓடிக்கிட்டே இருக்கும்போது நம்ம செய்கிறது எல்லாமே சரி தான் நம்ம ஊழியம் பண்ணிகிட்டே இருக்கும்போது நம்ம பண்ணுறது எல்லாமே கரெக்ட் தான் கையில் காசு இருந்து மண்டலில் பிளான் இருந்துச்சுன்னா நம்ம செய்கிறது எல்லாமே கரெக்ட் தான் நாம் எப்போவுமே உட்காந்து கர்த்தர்கிட்ட கேட்குறத அந்த அந்த சுபாவம் இல்லை அப்படி ஓடிட்டே இருக்கிற நம்மளை ஒரு இடத்துல கத்தர் உட்கார வைக்கிறார் யோசித்து பாருங்களேன் ஆகாப்புக்கு சவால் விட முடிஞ்ச எலியாவில் ஏசவெலுக்கு சவால் விட முடியல பாருங்களேன் ஆகாப்பு ஒரு பெரிய சேன ராஜா ராஜாவுக்கு சவால் விடுறான் எலியா நீதான் இஸ்ராவேலை கலங்கம் பண்ணுகிறவன் தைரியமாக சொல்கிறான் நான் எளியா வந்திருக்கேன்னு போய் வர சொல்லுங்கிறான் அப்படிப்பட்ட ஒரு எலியா அவனுடைய மனைவியின் சத்தத்தை கேட்டபோது அவன் மனைவி சொன்னது அவன் கேள்விப்பட்ட போதுன்னு இருக்கு அந்த சத்தத்தை அவன் கேட்டபோது அவன் பயந்து போய் ஒளிந்து கொண்டான் காரணம் என்ன பல நேரங்களில் நாம் ஓடிக்கிட்டே இருக்கிறோம் பயங்கரமான மினிஸ்ட்ரி பயங்கர பிஸி சிலர்லாம் சொல்கிறாங்க நான் உட்காந்து ஜோ பண்ணுறதுக்கு நேரம் இல்லை பைபிள் வாசிக்க நேரம் இல்லை ஏன் குடும்ப வாழ்க்கையில் இருக்கிறவங்க கூட சொல்கிறாங்க காலையில் எழுந்திருச்சா நைட் வரைக்கும் வேலை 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 எங்களுக்கு உட்காந்து ஜா பண்ணுறது கூட நேரமே இல்லை உன்னை கத்துற உட்கார வைப்பார் ஒரு இடத்துல ஏதோ ஒரு பிரச்சனை வரும் நீ உட்காருவே ஏதோ ஒரு சோதனை வரும் நீ கண்டிப்பாக உட்காருவே ஏதோ ஒரு இடத்துல கத்துற உட்கார வைப்பார் ஏன் தெரியுமா நீங்கள் உட்காந்திங்கன்னா தான் அந்த மெல்லிய சத்தம் கேட்கும் எங்களோட சுற்றி நிறைய சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்க கேட்டுக்கிட்டே இருக்க கேட்டுக்கிட்டே இருக்கிற அந்த மெல்லிய சத்தத்தை கேட்குற இடத்துக்கு நானும் வரவே இல்லை அந்த இடத்துக்கு கத்தர் வர வைப்பார் அந்த மெல்லிய சத்தத்துக்கு வர வச்சுட்டு கத்தர் சொல்லுவார் எலியாவே உனக்கு இங்கே என்ன வேலை இப்போ தான் அவனுக்கு உணர்த்துறாரு ஆண்டவர் நீ என்னப்பா செஞ்சுக்கிட்டு இருக்கிற நீ எப்பேற்படாதன ஒரு மனுஷன் நீ உலகத்தை கலக்கிற ஒரு மனுஷன் நீ ஒய் ஆர் ஹியர் நீ எதுக்கு தேவையில்லாமல் இந்த இடத்துல நின்றுட்டுருக்குற இதுதான் கத்தர் எலியாவை கேட்ட கேள்வி இப்போ இப்போ தான் எலியாவுக்கு தெரியுது நான் இரவும் பகலும் நாற்பது நாள் தப்பான ஓட்டம் ஓடி இருக்கிறேன்னு கர்த்தர் என்ன போக சொன்னது தமஸ்கு ஆச்சே நான் வந்திருக்கிறது பெயர் சபா ஆச்சே இது புறஜாதியாருடைய ஜாதியாருடைய இது எகிப்தில் இருக்கிற வனாந்திரமாச்சே இது திருப்பிக்கு என் ஜனங்கள் போகக்கூடாதுன்னு கர்த்தர் சொன்ன எகிப்தாச்சே நான் இருக்க வேண்டியது தமஸ்கு ஆச்சே ஏன் இப்படி வந்தேன் இப்போ தான் அவனுக்கு உணர்த்துறாரு இந்த உணர்த்துதல் எப்போ வரும் தெரியுமா மெல்லிய சத்தத்தில் தான் வரும் நல்லா கவனிச்சு பாருங்க அப்பாலே இப்போ சாத்தானேன்னு சொல்லி பேதுருவை சொல்லும் போது பேதுரு மனம் கசிந்து அழுதான்னு இருக்காது ஏன்னா எங்கே இருக்கும் தெரியுமா கர்த்தர் அவனை ஒரு பார்வை பார்த்தார்னு இருக்கும் அந்த பார்வை பார்த்தவுடன் அவன் மனம் கசிந்து அழுதான் மறுதளிச்சு முடித்த உடனே அவன் மனம் திரும்பல வசனம் சொல்லுது அவன் சபித்தான்னு இருக்க அப்போ அவனுக்குள்ள வராத ஒரு மனமாற்றம் ஆண்ட ஒரு மைல்டாக திரும்பி ஒரு பார்வை பார்க்குறாரு அந்த பார்வையில் அவன் மனம் திரும்புகிறான் அந்த மைல்டான பார்வை அந்த மைல்டான சத்தம் அந்த மைல்டான ஒரு மூவ் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் தேவ சமூகத்தில் உட்கார்ற அனுபவத்துக்கு வாங்க உட்கார வெப்பார ஆண்டவர் அப்படி போது கர்த்தர் பேசுகிற சத்தத்துக்கு செவி கொடுக்கணும் அது என்ன பேசுகிறாருன்னு உட்காந்து கேட்கணும் இன்றைக்கி நிறைய பேர் கர்த்தருடைய இடிமுழக்க சத்தத்தை கேட்க ஆசைப்பட்றாங்க ப்ராஃபஸியை கேட்க ஆசைப்பட்றாங்க வெளிப்பாடுகளை கேட்க ஆசைப்பட்றாங்க கர்த்தர் அதெல்லாம் தான் அதெல்லாம் கர்த்தர் இல்லைன்னுலாம் சொல்லலை ஆனால் கர்த்தர் என்ன சொல்கிறாருன்னா அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் இந்த மெல்லிய சத்தத்தையும் கொஞ்சம் கேளேன் ஏன் அதுதான் ஒரு இருயத்தின் ஆழத்தில் இருக்கிறது அவருடைய இருரயத்தின் வாஞ்ச அதுதான் தான் தான் என்ன விரும்புகிறேன் தான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அதை செய்யறது அவர் சொல்ல போகிற அவர் நம்ம செய்ய போகிறது எல்லாத்தையும் அந்த மெல்லிய சத்தம் தான் சொல்லி கொடுக்கும் நீங்கள் நல்லா கவனித்து பாருங்களேன் அந்த மெல்லிய சத்தம் வந்த உடனே எளியாக்கிட்ட அவர் என்ன சொல்கிறாரு உனக்கு இங்கே என்ன வேலை சொன்ன உடனே எலியா ஒத்துக்கிட்டான் ஆண்டவரே இவ்வளோ பேர் இருந்தாங்க நான் மட்டும்தான் மிச்சம் இருக்கிறேன் எல்லாம் சொல்லி முடித்த உடனே கத்தர சொல்கிறாரு இல்லை எலியா இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க அதெல்லாம் போட்டோம் இப்போ நான் உனக்கு வேற ஒரு மினிஸ்ட்ரி வச்சுருக்கிறேன் என்ன ஆண்டவரை சொல்கிறீங்க இது வரைக்கும் நீ பண்ண மினிஸ்ட்ரி வேறப்பா மனுஷனுக்கு முன்பாக நீ என்னை உயர்த்தின எல்லாம் பண்ண இப்போ நீ என்ன செய்ய எனக்காக ஒரு கூட்டத்தை போய் அபிஷேகம் பண்ணு மினிஸ்ட்ரி அப்கிரேட் ஆகுது எலியாவுக்கு ப்ரமோஷன் வருது எலியா இது வரைக்கும் தீர்க்கதர்சிகள் அவங்க கூட இருந்தாங்க நிறைய பேருக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தான் ஆனால் இப்போ எலியா மிக முக்கியமான ஒரு டெசிஷன் எடுக்கிறேன் அந்த டெசிஷன் என்ன தெரியுமா ஒரு ரெண்டு தேசத்துக்கு ராஜா ஒரு ஆசாரியனையும் தயார் பண்ண வேண்டியதான மிக முக்கியமான இடம் அவன் வருகிறது ராஜாக்களும் ஆசாரியனும் உண்டாக்குற ஊழியம் அவன் கையில் கொடுக்கப்படுகிறது இந்த மிகப்பெரிய ஊழியம் அவன் கையில் கொடுக்கப்படுவதற்கு முன்பதாக அவனிடத்துல வந்தது தான் அந்த மெல்லிய சத்தம் அந்த மெல்லிய சத்தம் தான் இவ்வளோ காரியத்தையும் அவனுக்கு சொல்லிக் கொடுத்துச்சு நான் சொல்கிறேன் நீங்கள் தேவ சமூகத்தில் உட்காந்து அவர் சத்தத்தை கேட்குறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க உங்களுடைய மினிஸ்ட்ரியின் அப்கிரேடை கத்தர் கொண்டு வருவார் நீங்கள் என்ன செய்யணும்னு கத்திர உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாரு இப்பொழுது அநேகருக்கு ஆசாரியராக இருக்கிற உங்களை ஆசாரியர்களை உண்டாக்குற பிரதான ஆசாரியரை மாற்றுவார் அநேகரை அபிஷேகம் பண்ணுகிறவுடைய மாற்றுவார் டபுள் ஃபுளோர் பிளெஸிங் கொடுக்குற மனுஷனை இவங்களை மாற்றுவார் யோசித்து பாருங்க எலியா எலிசாவுக்கு ரெண்டு மடங்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கிற மாறி மாறிப்போனான் இதே எந்த எலியா தெரியுமா எந்த இடத்துல இந்த தீர்கதர்சனம் அவனுக்கு வருது தெரியுமா ஏசவியலுக்கு பயந்து கோயில் இருக்கும் இருக்கும்போது அந்த ஒரு மெல்லிய சதத்துக்கு முன்னாடி அவன் லைஃப் வேற மெல்லிய சதத்துக்கு பின்னாடி அவன் லைஃப் வேற அந்த சத்தம் அவனுக்குள்ள ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துச்சு அந்த சத்தம் அவனுக்குள்ள ஒரு மிகப்பெரியதான பலத்தை கொடுத்துச்சு ஜஸ்ட் கீப் இந்த காட்ஸ் ப்ரசன்ஸ் தேவனுடைய பிரசன்ஸில் கொஞ்ச நாள் இருந்து பாருங்க ஓடி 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 இந்த வருஷம் முழுக்க ஓடினீங்க ஐம்பத்தி ரெண்டு வாரத்தில் கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு வாரம் நீங்கள் ஊழியம் பண்ணி முடிச்சிட்டிங்க ஏறக்குறைய ஐம்பது வாரமும் முடிச்சிட்டிங்க இன்னும் ஒரு ரெண்டு மூணு வாரம் தான் மிச்சம் இருக்கு இந்த ரெண்டு மூணு வாரத்தில் எத்தனை நாள் தேவ சமூகத்தில் உட்காந்துருந்தீங்க கொஞ்சம் கவனிங் எத்தனை நாள் தேவனிடத்துல வந்து சத்தத்தை கேட்டிருக்கிறீங்க இல்லைங்க நாங்கள் வார வாரம் மெசேஜ் கொடுத்துருக்குறோம் கர்த்தருடைய வார்த்தை தானே கொடுத்தோம் கர்த்தருடைய வார்த்தையை வாங்கி நீங்கள் கொடுத்தீர்கள் அது உங்களுக்கு ஆண்டோர் கொடுத்ததல்ல அவர்களுக்கு கொடுத்தது அதை ஆண்டோர் உங்கள் மூலயமா கொடுக்க சொன்னார் நீங்கள் கொடுத்தீங்க ஓகே ஃபைன் நீங்கள் என்றைக்கா அந்த மெல்லிய சத்தத்தை கேட்டிங்களா எளியா சொல்லாத ப்ராஃபஸியாங்க நீங்கள் நான் சொல்லிட்டோம் அந்த இஸ்ரேவேலியே கலங்கம் பண்ணுகிற ப்ராஃபஸியை சொன்ன ஒரு மனுஷன் அக்கினி இறக்கின ஒரு மனுஷன் அவன் அவன் செய்த அற்புத அடையாளங்கள் அப்படிப்பட்டவைகள் அதை தாண்டியாக நீங்கள் என்னென்ன பண்ணிடுற போகிறோம் ஆனால் அவனுக்கே உட்காந்து தேவனுடைய சத்தத்தை கேட்குற ஒரு டைம் தேவைப்பட்டுச்சு இல்லை இன்றைக்கி தேவ சமூகத்தில் உட்காந்து ஆண்டருடைய சத்தத்தை கேட்குற அனுபவமே போயிடுச்சே முந்தியெல்லாம் பரிசுத்தவான்கள் ஒவ்வொரு சனிக்கிழமையும் உட்காந்து கேட்பாங்க ஆண்டவரே நான் ஞாயிற்றுக்கிழமை என்ன கொடுக்கட்டும் அப்படின்னு கேட்பாங்க ஆண்டவரே என் கூட என்ன பேசுறீங்க அப்படிப்பட்ட பரிசுத்தவான்கள் கூட வருஷத்தில் இருபத்தோரு நாள் தனியாக இருப்பாங்க எனக்கு ஒரு ஊழியக்காரரை தெரியும் அந்த ஊழியர் இடத்துல அவருடைய வாழ்க்கையின் அனுபவத்தை நான் பார்த்தபோது ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம் இருபத்தோரு நாள் அவர் சபையை விட்டு வெளியே வரவே மாட்டார் சபைக்குள்ளேயே ஒரு ரூம் இருக்கும் அவருக்கு தேவையான மற்ற எல்லா உதவிகளும் அங்கே செய்யறதுக்கு ஆட்கள் இருப்பார்கள் அந்த இருபத்தோரு நாள் அந்த ரூமை விட்டு வெளியே வர மாட்டார் நான் அந்த நாளுங்களே அவர்கிட்ட பேசணும் முயற்சி பண்ணாலும் பேச முடியாது அப்போ அவர் சொல்லுவார் இல்லை பாஸ்டர் நான் அந்த இருபத்தோரு நாள் தேவனோடு கூட இருப்பேன் நான் பார்த்துருக்கிறேன் அவர் மாத்திரமல்ல அவர் ஆவிக்குரிய வாழ்க்கை மாத்திரமல்ல அவர் சபையும் வளர்கிறத நான் பார்த்துக்கிறேன் அதுதான் நான் உங்களுக்கு சொல்கிறேன் நம்ம நிறைய நினச்சிக்கிட்டு இருக்கிறோம் ஓடுகிறதுனால நம்ம நிறைய ஊழியம் பண்ணுறதுனால நம்முடைய ஊழியம் வளர்கிறதுன்னு ஊழியம் பண்ணணும் அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை உங்களுடைய குதிங்காலால் செய்ய முடியாததை உங்கள் முழங்கால் கண்டிப்பாக செய்யும் நீங்கள் அதிகமாக பிரயாசப்பட்டு ஓடி செய்ய செய்யணும் கண்டிப்பாக இப்போ நான் வேணான்னு சொல்லலை அதை பார்க்கிலும் நீங்கள் தேவனோட உட்காந்துருந்த போது ஈஸியாக சாதிக்கலாம் நீங்கள் தேவ சமூகத்தில் உட்கார்ந்துருந்து ஒரு தேசத்தை ஜெயிப்பதை விட நீங்கள் ஓடி ஜெயிக்கிறது கஷ்டம் தாவிது எவ்வளோ பெரிய ராஜ்ய பாரத்தை உடையவனாக இருந்து அவர் எத்தனை பேர் அவன் ஜெயிச்சிருந்தாலும் அவன் போய் தேவ சமூகத்தில் உட்காந்து நான் இந்த யுத்தத்துக்கு போகட்டும்மா வேணாமான்னு கேட்குறான் ஏன் எனக்கு அவன் சண்டை போட தெரியாதா எதில் இருக்கிற ராஜா படுத்தான ஒரு ராஜா எப்படிப்பட்டான ஒரு காரியம் நான் ஈஸியாக அவனை ஜெயிச்சுருவாங்கிற தாட் அவனுக்கு இல்லை அந்த மெல்லிய சத்துக்கு அவன் வெயிட் பண்ணுறான் வெயிட் பண்ணி கேட்குறான் ஆண்டவரே நான் இப்போ போட்டுமா ஒரே ராஜ்யந்தான் திருப்பி சண்டைக்கு போகிறான் அப்போ அவனுக்கு என்ன தெரியணும் இந்த ராஜாவை ஏற்கனவே நம்ம ஜெயிச்சிட்டோம் ரொம்ப ஈஸி திருப்பி அடிக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை யோ அப்போ கூப்பிட்டு நீயே போய் வந்துன்னு சொல்லிடலாம் ஆனால் திருப்பி போய் ஆண்டவர்கிட்ட கேட்குறான் ஆனால் இப்போ அவன் வேறு விதமாக ஆலோசனை பெற்றுக்கொள்ளுகிறான் பின்னாடி நீ போ அப்படின்னு சொல்லி அப்போ இந்த இந்த சத்தத்துக்கு தான் நீங்கள் நானும் காத்திருக்க வேண்டும் இந்த சத்தம் தான் ஊழியத்தின் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம் இந்த சத்தம் தான் ஆவிக்குரிய வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம் இன்னைக்கு விசுவாசிகள் என்ன நினைக்கிறோம் நம்ம காசு இருக்கு பிளான் இருக்கு ஒரு இன்ஜினியர் இருக்கிறாரு வீடு கட்டிடலாம் கட்டணமா வேணாமாங்கிறத கத்திரிட்ட கேட்கணும் நம்ம என்ன நினைக்கிறோம் கையில காசு இருக்கு ஏஜென்ட் இருக்கிறாரு வெளிநாட்டுக்கு போயிடலாம் இல்லை போகணுமா வேணாமான்னு கத்திரிட்ட கேட்கணும் ஏன் நம்ம கிட்ட எங்கிட்ட எல்லாம் இருக்குன்றதால எல்லாம் பண்ணிடக்கூடாது இஃப் இட் இஸ் காட்ஸ் வில் அதான் ரொம்ப முக்கியம் தேவ சித்தமா அந்த தேவ சித்தத்தை உட்காந்து கேட்குற இடத்துக்கு வரணும் இன்னைக்கு நம்ம இன்னொரு பொசிஷனில் இருக்கிறோம் நானே அந்த மாதிரி பொசிஷனில் தான் பல நாளங்களில் வாழ்ந்துருக்கிறேன் என்ன அப்படின்னு கேட்டால் செய்வோம் கத்திரக சித்தமான நடக்கட்டும் கத்திரக சித்தம் இல்லாட்டி போகட்டும் காரணம் என்ன தெரியுமா இது ஒரு ஏலாமை என்ன ஏலாமை உட்காந்து சத்தத்தை கேட்கிற அந்த அனுபவம் இல்லாததுனால சரி செய்யறதை செய்வோம் காட்ஸ் வில்லா தான் நடக்கட்டும் காட்ஸ் இல்லாட்டி நடக்காமல் போட்டோம் இது ஒரு வகையில் நாம சேஃப் கேம் விளையாடுறோம் உட்காந்துக்கிட்டு உங்களுக்கு இஷ்டம்னா செய்யுங்க ஆண்டவரை இஷ்டம் இல்லாட்டி செய்யாதீங்க அப்படின்னு நம்ம சொல்றது ஆனால் நாம தேவசத்தம் இல்லாமல் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுக்கிறோம் அந்த உணர்வே நமக்கு மாட்டேங்குது அவரும் திருமையாக சில இடத்துல என்ன பண்றாரு ஐயோ இப்படி ஒரு பிள்ளையை நம்ம வச்சிருக்கிறோமே வேற வழி இல்லை சரி வா நீ இதெல்லாம் தேவசத்தம் இல்ல அவரா தடுக்கிறாரு சில இடத்துல விட்டும் பார்க்கறாரு நான் சொல்ல சொல்ல கேட்காம நீ செஞ்சுக்கிட்டே இருக்கிற போய் தான் பாருப்பாரு அதை விட உட்காந்து தேவ சத்தத்தை கேட்குற இடத்துக்கு வந்துட்டா என்ன கொஞ்சம் தேவ சத்தத்தை கேட்கற சபையா தேவ சத்தத்தை கேட்கறதான ஒரு ஊழியக்காரனா காரணா தேவ சத்தத்தை கேட்கக்கூடியதான ஒரு விசுவாசியான நம்ம மாறிட்டா என்ன நம்ம வாழ்க்கையில பிரச்சனையே வராது நான் எதுக்கு சொல்றேன் ஏசபேல் பிரச்சனை அதுக்கப்புறம் அவன் லைஃப்ல வரவே இல்லை எளியாவுக்கு காரணம் என்ன அவன் சத்தத்தை கேட்க ஆரம்பிச்சுட்டான் ஏசபேலோடைய சத்தத்தை கேட்கும் போது தான் அவனுக்கு பயம் தேவ சத்தத்தை கேட்கும் போது ஏசபேல் பயம் அவனுக்கு இல்லை இப்போ அவனுக்குள்ள தைரியம் வந்துருச்சு அதான் நான் சொல்லுவேன் அந்த மெல்லிய சத்தத்துக்கு முன்னாடி அவன் வாழ்க்கை வேறு அந்த சத்தத்துக்கு பின்னாடி அவன் வாழ்க்கை வேறு இப்போவும் சொல்றேன் உங்க வாழ்க்கையில் எவ்வளவு பிரச்சனை இருக்கட்டும் ஊழியத்தின் பாதையில் எவ்வளவு பிரச்சனை இருக்கட்டும் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனை இருக்கட்டும் நேராக போங்க இந்த வருஷம் முழுக்க நீங்கள் செய்யாத ஒரு காரியத்தை செய்யுங்க எல்லா செல்போனை சுவிச் ஆஃப் பண்ணுங்க ரெண்டு நாள் மூணு நாள் தேவ சமூகத்தில் உட்காருங்க ஜஸ்ட் உட்கார்ந்து ஆண்டவர்கிட்ட கேளுங்க ஆண்டவரை நான் என்ன செய்யட்டும் நான் என்ன பண்ணட்டும் ஆண்டவரன்னு கேளுங்க ஒரு மெல்லிய சத்தம் வரும் உடனே வராது அதான் ரொம்ப முக்கியம் நம்ம பற்றி என்ன தெரியுமா போய் முழங்கால் போட்டு பதினஞ்சாவது நிமிஷம் ஆண்டவர் பேசிடணும் இல்லைனா அவருக்கு டைம் இருபதாவது நிமிஷம் அதுக்கு மேலே அவர் பேசுறேன்னா முப்பதாவது நிமிஷம் நாம் வெளியே வந்துடுவோம் நாம் என்ன சொல்லுவோம் நானும் முழங்கால் போட்டு பார்த்தேன் ரெண்டு பாட்டு பாடி பார்த்தேன் ஜோமனி பார்த்தேன் கத்தர் என் கூட பேசவே இல்லை உங்கள் நேரத்துக்கு அவர் பேச மாட்டார் அவர் வர நேரம் வரைக்கும் காத்திருக்கணும் அவர் எப்போ வருவார் அது எனக்கு தெரியாது நீங்கள் காத்து தான் இருக்கணும் அந்த மெல்லிய சத்தம் வர்ற வரைக்கும் தேவ சமூகத்தில் காத்திருக்கணும் காத்திருந்து ஆண்டவர் பேசுகிறாரான்னு பார்க்கணும் அந்த ஆண்டவர் கண்டிப்பாக பேசுவார் ஒரு இடத்துல இந்த உங்கள் கேள்விகளுக்கான பதிலை கண்டிப்பாக சொல்லுவார் இந்த வருஷம் முழுக்க செய்யாததை கண்டிப்பாக போய் செய்யுங்க இந்த ஒரு இந்த குறிப்பிட்ட இருக்கக்கூடிய ரெண்டு வாரத்துக்குள்ள ஒரு மூணு நாளா தேவ சபத்துல போய் உட்காருங்க புது வருஷத்தை சந்திக்க போறீங்க இந்த வருஷம் எவ்வளவு பெரிய பிரச்சனை எல்லாம் கடந்து போயிருக்கிறோம் புது வருஷம் வரப்போது அது புது கிருபையா புது எண்ணா புது அபிஷேகமா புது ஊழியமா வாட் எவர் இட் இஸ் முதல்ல ஒரு புது அனுபவத்துக்குள்ள வருவோம் ஆண்டவர் சத்தத்தை கேட்டு நான் எல்லாவற்றையும் செய்வேன் அந்த மெல்லிய சத்தத்துக்கு நான் காத்திருப்பேன் அந்த சுபாவத்துக்கு வருவோம் கத்தர் பெரிய காரியங்களை செய்வார் கத்தருக்கு சித்தமானால் இன்னொரு காதுள்ளவன் கேட்க கடவன் என்ற தலைப்பின் கீழ் உங்களை சந்திக்கிறேன் காட் பிளஸ் யூ